வணக்கம். சமீப காலங்கள்ல ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப அதீதமாக பில்டப் செய்யப்படுது. என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது. உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க ஆஹ் சுக்கிர பயிற்சிங்கிறாங்க, ஆஹ் செவ்வாய் பயிற்சிங்கிறாங்க, Sanipeyarchi, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மாதிரி தருணங்களை எல்லாத்தையும் எடுத்துக்கிறது. அப்புறம் தமிழ் புத்தாண்டு வச்சுக்கிட்டு இது மாதிரி பண்றது. தமிழ் புத்தாண்டை வைத்துக்கொண்டு பலன்கள் போடுறதோ, ஆங்கில புத்தாண்டு வைத்துக்கொண்டு பலன்கள் போடுறதோ, மாதந்தோறும் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் பலன்கள் அப்படின்னு போடுறதுலையோ தவறு ஒண்ணும் இல்லை. அதே போல நாம ஆஹ் சித்திரை வைகாசி மாத பலன்கள், ஆடி மாத பலன்கள், ஆனி மாத பலன்கள் அப்படின்னு போடுறதுலயும் தப்பு இல்லை. வார ராசி பலன்கள் போடுறதுலயும் தப்பு இல்லை. இங்க என்னடா தப்பு அப்படின்னு சொன்னாக்க, இங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னும் நாலே நாளில் பண மூட்டைகளை பதுக்க போகிறீர்கள் அப்படின்னு ஒரு ராசியை குறித்து ஒரு தம்ப்நெயில் வருது. ஏன் உதாரணத்துக்கு நான் ரிஷப ராசியை சேர்ந்தவன். நானே யார்கிட்டயாவது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கலாமான்னு இருந்துட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட சமயத்துல நான் ரிஷப ராசிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இதோ இந்த வீடியோவிலையும் நான் சொல்லியிருக்கேன்னா, இதுக்கு முன்னாடியும் நான் நிறைய வீடியோல நான் ரிஷப ராசி அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் நிறைய பேர்த்த நான் கடன் வேற வாங்கி வச்சு தொலைஞ்சிருக்கேன். இவங்க என்னடானாக்க, என்ன இருபத்தி ஏழாம் தேதிக்குள் உங்கள் காட்டில் பண மழை, உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் தாண்டவமாட போகிறது, பணம் உங்கள் நீங்களே வேண்டாம் என்றாலும் பண மூட்டைகள் உங்கள் வீட்டில் வந்து நிரம்பும், இப்படி எல்லாம் போட்டாக்க என்ன, எனக்கு போன் பண்ணி ஏன்பா ராம்ஜி என்கிட்ட பணம் கடன் வாங்கி இருந்த கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? சரி, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னு நான் ஒருத்தர்ட்ட கேட்கிறேன்னா, ஏன்பா ரிஷபராசிக்கு தான் பணம் மூட்டையே கொட்டியிருக்காமலப்பா, என்னப்பா ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கிற அப்படின்னு சொல்லி மறுத்துருவாங்களா மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் இப்ப செல்வி அண்ணா மாதிரி, வித்யாதரன் அண்ணா மாதிரி சில பேர் வந்து ரொம்ப தெளிவா ரொம்ப அழகா என்னென்ன நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அல்ட்ரா அப்படியே அதற்கு டோட்டலா அப்படியே மாறிட்டு என்னென்னமோ தம்ப்நெயில் தம்ப்நெயில் அப்படின்னு போடுறாங்க இல்லையா? அந்த தம்ப்நெயில்ல என்னென்னமோ போடுறாங்க தலைப்பு. பணம் கொட்ட போகுது, இனி உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை, முப்பத்தி ஒன்பது வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு அடிக்குது ராஜயோகம்ன்றான், அதுன்றான், இதுன்றான், காசு கொட்டுன்றான். அப்படியே என்னமோ ஒரு கொள்ளையடிக்க போறவன் மாதிரி, கொள்ளையடிக்கிறவன் கூட அவ்வளவு போய் கொள்ளையடிக்க முடியாது போல இருக்கு, அவ்வளவு கோடி கோடிகளாய் பணம் புரளுங்கிறான். ஏ நானே தெருக்கோடியில நிக்கிறேன் அப்படிங்கிறான் ஆளுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஈரோடு ஜோதிடர் சதீஷ் அப்படிங்கிற அன்பு தம்பி வந்து அனுபவம் உள்ள ஒரு ஜோதிடர் இப்படி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு. நமக்கு என்ன வந்துச்சு, இதை விட பெருசா செய்வோம்னு யூடியூப் ஜோசியர்களை ட்ரிக்கர் செய்த பதிவெல்லாம் வேடிக்கையா இருக்கு, பாக்குறதுக்கு கேவலமா இருக்கு. இது உண்மையா சார் அப்படின்னு எங்கிட்ட நிறைய பேர் வந்து கேக்குறாங்கன்னு ஜோ ஜோதிடர் ஈரோடு சதீஷ் சொல்றாரு. என்ன இவரே இப்படி எழுதுறாரு, ஜோசியமும் பொய்ன்னு இதுலயே தெரியுது அப்படின்னு உடனே சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. உண்மையை சொன்னாலே நம்ப மாட்டேங்கிறாங்க இந்த உலகத்துல. இப்ப எதுக்கு இப்படி எல்லாம் அடிச்சு விடணும்? உண்மையை சொன்னீங்கனாலே நம்ப நம்புற உலகம் கிடையாது இது. அப்ப பாட்டுக்கு நீ பாட்டுக்கு அடிச்சு விட்டு பணம் மூட்டை கோடி கோடியா, அப்ப லட்ச லட்சமானாக்க அவன் லட்ச ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கடன் கேட்கறதுக்கு அல்லாடின்னு இருக்கிறோம் நம்ம. அதை ரெண்டு பைசா வட்டியா பத்து பைசா வட்டியான்லாம் பேசின்னு இருக்காங்க நாட்டுல. வட்டி காசுக்கு கரெக்டா ரிமைண்டர்லாம் வச்சு வட்டி காசு வாங்குற உலகமா இருக்கு. அப்ப உண்மையை சொன்னாலே நம்பாத உலகத்துல எதுக்கு இப்படி அடிச்சு விடணும்? ஜோதிட கலைக்கு தான் இதனால கெட்ட பேர். Dhanusu ராசி மட்டும் பார்த்தா பத்தாது, அதாவது ஒரு ராசி பட்டு பார்த்தா பத்தாது, லக்னம் ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு. அஷ்டமாதிபதி தசை, பாதகாதிபதி தசை, மாரகாதிபதி தசை, இவங்க சாரம் வாங்கின தசைன்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. குருவும் சுக்கிரனும் தனகாகரனும் தனகாரகனும் கெட்டு பாதகாதிபதி தசை நடந்து வாழ்க்கையில விரக்தியில இருக்கிற சிலருக்கு இது எப்படி பலன் தரும்? ஓ நம்ம ஜோதிடர் ஈரோடு சதீஷ் அந்த தம்பியை ரொம்ப கரெக்டா கேட்கிறாரு. குருவும் சுக்கிரனும் தனகாரகனும் கெட்டு பாதகாதிபதி தசை நடந்து வாழ்க்கையில விரக்தியில இருக்கிற சிலருக்கு இது எப்படி பலன் தரும்? Dhanusu ராசிக்கு குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி கெடுதல் எதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தராது. உங்க உழைப்பு உங்க திறமைக்கு நல்ல பலன் நிச்சயம் கொடுக்கும். Dhanusu பேராசைப்பட்டு அடிபட்ட கதை நிறைய இருக்கு. அப்படி உங்க பேராசையை தூண்டுற பதிவு தான் இந்த மாதிரியான விஷயங்கள். இதை நம்பி எதுலையும் அகலக்கால் வச்சு மாட்டிக்காதீங்கன்னு அறிவுறுத்துறாரு. முக்கியமா கொடுக்கல் வாங்கல் தான் உங்க பெரிய மைனஸ் பாயிண்ட். அதுல எச்சரிக்கை எச்சரிக்கையா கவனமா நிதானத்தோட இருந்துக்கங்க அப்படின்னு இந்த மாதிரியான தமிழ் விஷயங்களுக்கு அவர் வருத்தத்தோட பகிர்ந்துகிட்ட விஷயத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரி பணம் மூட்டை கொட்டை பண்ண ரிஷபராசின்னு இல்லைங்க, பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்படித்தான் போடுறாங்க. பணமழை கொட்ட போகுது, வீடு வாங்க போறீங்க, ஆடி கார்ல அடுத்த மாசத்துல நாலு அடுத்த ஐந்தாவது நாள் நீங்க ஆடி கார்ல போவீங்க, அப்ப வெளிநாட்டுக்கு குடும்பத்தோட சுற்றுலா போவீங்க. நான் ஏ என் சொந்த ஊருக்கு ஒரு நானூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணியே போக முடியலடான்னு நம்ம புலம்பிட்டு திரியிறோம். இந்த மாதிரி அடித்து விடுகிற யூடியூப் வீடியோ பலன்களை ஜோசியத்தை நம்பாதீங்க. தம்ப்நெயில்ல ஒருத்தருடைய படத்தை வச்சிடுறாங்க, அதுக்கு உள்ளார போனாக்கா ஒரு லேடி வாய்ஸ் கேக்குது. இந்த ஜோதிடத்தை வழங்கியவர் யார் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்ல மாட்டேன்றாங்க. இது எல்லாமே ஒரு கட்டுக்கதையாயிடுச்சு. ஷெல்வி அண்ணா மாதிரி ஜோதிடர், யதார்த்த ஜோதிடர் ஷெல்வி அண்ணா மாதிரியும் கே பி வித்யாதரன் மாதிரியும் ஒரு சிலரை கவனமா அவங்கள மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் சிலர் ரொம்ப அழகா தெளிவா சொல்லக்கூடியவர்கள், இன்னும் சிலர் இன்னும் பிரபலமாகாத ஜோதிடர்கள் இருக்காங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஆனா இந்த இது கமலஹாசன் சார் வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல சொல்ற மாதிரிதான், கடவுள் உண்டுங்கிறான், கடவுள் இல்லைங்கிறான் பார், அவனை கூட நம்பலாம். கடவுள் உண்டுங்கிறான் பார், அவனை கூட நம்பலாம். ஆனா நான் தான் கடவுளுங்கிறான் பார், அவனை மட்டும் நம்ப கூடாது, கூட்ட கேஸ் ஆயிடுவோங்கிற மாதிரி தான் இந்த ஜாதகத்தை பல ஜோதிடம் Jodhidam அப்படிங்கிற ஒரு புனிதமான சாஸ்திரத்தை வச்சுக்கிட்டு பண மூட்டை கொட்டும், பத்து மூட்டை வரும்ன்றான். ஏண்டா எட்டு மூட்டை வந்தாலே போருமேடா, எனக்கு ஒரு மூட்டை வந்தாலே போதும், பத்து மூட்டை வரும் ஜாமி அப்படின்னு தம்ப்நெயில போடுறாங்க, பேசுறாங்க. தயவு செய்து இது மாதிரியான ஜோதிடர்களை நம்பாதீங்க. இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளார போய் பகல் கனவுக்குள்ளார நாம இறங்கிட வேண்டாம். உழைத்தால் நிச்சயம் முன்னேற முடியும். சரி, அப்ப உழைப்புக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சம்பந்தம்? உங்க ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுடைய உழைப்பை அதிகரிக்க வைக்கும், உங்களுடைய ஊதியத்தை பெருக்கி தரும். நீங்க சோம்பேறியா மாறிட்டீங்க அப்படின்னா உங்க ஜாதகம் சரியில்லைன்னு அர்த்தம். சோ நாம சோம்பேறியா சோம்பேறியிலிருந்து விடுபட்டு சுறுசுறுப்பா பரபரப்பா உழைப்புல கவனம் செலுத்தினா கண்டிப்பா, தொழில்ல கவனம் செலுத்தினா கண்டிப்பா, வேலையில கவனம் செலுத்தினா கண்டிப்பா பலன் கிடைக்கும். அப்படி நாம கவனம் சிதறாம சிந்தாம இருக்கிறதுக்கு ஜாதகங்கள் துணை புரியும், கட்டங்கள் துணை புரியும், பலம் சேர்க்கும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வணக்கம்.